Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ஒரு சில பொருள் வந்து நம்ம தேவையில்லை அப்படின்ட்டு தூக்கி குப்பையில் போடுவோம். இந்த டிப்பெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா அந்த பொருள் வந்து எதுவுமே குப்பைக்கு போகாது, அதாவது ரீயூஸ் பண்ணிக்கலாம். வாங்க அது வந்து என்ன எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வந்து வாழைத்தண்டெல்லாம் பொதுவாக சமைக்கும்போது ஒரு ஒரு அதை லேயர் லேயராக வந்து கட் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு தான் சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணுவோம். இப்படி வந்து கட் பண்ணும்போது இது போல் வந்து நாரை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடணும். இப்படி வந்து நாரை ரிமூவ் பண்ணுறதால அதில் இருக்கக்கூடிய நாரெல்லாம் வந்து தனியாக வெளியே வந்துடும். இதில் வந்து முக்கால்வாசி நார் வந்து வெளியே வந்துடும். இதை வந்து நம்ம என்ன பண்ணுவோம், தூக்கி போட்டுருவோம். இதை வந்து தூக்கி போடாது எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஆல்ரெடி நார் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் ஆயிடுச்சு. நான் வந்து அப்படியே நிழலே உணர்த்தி வச்சுருந்தேன். வெயிலில் வைக்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. இது போல் நம்ம நிழலே வீட்டிலே வச்சுட்டோம் அப்படின்னா அது வந்து ஒரு 10 நாளில் நல்லா வந்து காஞ்சி வந்துடும். இதுக்கு பிறகு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வந்து வீட்டில் அல்லது கோவிலில் வந்து வாழை நார் திரியை கொண்டு தீபம் ஏற்றணும் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இது போல் ஏற்றும் போது ஒரு சில தேவையில்லாத பிரச்சனைகள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் வந்து போகும். ஸோ வாழை நார் திரி வந்து நம்ம வெளியே வந்து வேஸ்ட்டாக காசு கொடுத்து வாங்காமல் இப்படி வந்து நம்ம வீட்லேயே நம்ம காய் வந்து கட் பண்ணும்போது நம்ம வந்து சுத்தமாக தான் நம்ம வந்து கட் பண்ணி பயன்படுத்துவோம். ஸோ அது போல் இது போல் வாழை நார் வந்து தூக்கி போடாமல் ரொம்பவே வந்து பயனுள்ளதாக நம்ம மாற்றிக்கலாம். ஸோ கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நார் வந்துட்டு நம்ம பொதுவாக வந்து ரிமூவ் பண்ணும்போது அப்படியே வந்து ரவுண்ட் ரவுண்டாக தான் எடுப்போம். இது ஈரமாக இருக்கும் போதே அந்த ரவுண்ட் ரவுண்டாக இல்லாமல் கொஞ்சம் வந்து நீள நீளமாக அப்படியே வந்து சுருட்டி வச்சுட்டோம் அப்படின்னா காஞ்ச பிறகு பயன்படுத்துறதுக்கு வசதியாக இருக்கும். நீங்கள் ரவுண்ட் ரவுண்டாக வச்சிங்க அப்படின்னா காஞ்ச பிறகு பிரிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ ஈரமாக இருக்கும் போதே இப்படி வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. அடுத்த டிப் வந்து பார்த்திங்கன்னா, அந்த எலுமிச்சைப்பழ தோலெல்லாம் நம்ம வந்து ஜூஸோ அல்லது சாதம் கலரிட்டோ அந்த தோல் வந்து தூக்கி போடுவோம் இல்லையா, அது வந்து தூக்கி போடாமல் இப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு நம்மளோட ஃப்ரிட்ஜ் வந்து பேட் ஸ்மெல் இல்லாமல் இருக்குங்க. நான் வந்துட்டு ஃப்ரிட்ஜு வந்து க்ளீன் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது போல் லெமன் வந்து எடுத்துருக்கிறேன். 2 தோல் அல்லது ஒரு தோல் உங்களோட ஃப்ரிட்ஜோட ஸ்மெல்லுக்கு தகுந்தாற் போல் மாற்றி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக வந்து தேவைப்பட்டது அப்படின்னா பேக்கிங் சோடாவும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம லெமன் மட்டுமே போடுறதாலுமே அந்த ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய அந்த பேட் ஸ்மெல்லெல்லாம் வந்து ரிமூவ் ஆகிடும். நம்ம வந்து ஒரு பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜ் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் தான் நம்ம வந்து க்ளீன் பண்ணுவோம். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா வேறு எந்த விதமான கெமிக்கலும் பயன்படுத்தாமல் இது போல் லெமன் வந்து நம்ம தண்ணியில் சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய அந்த சாறு எல்லாம் அந்த தண்ணியில் வந்து இறங்கிடும். அதுக்கு பிறகு ஒரு காட்டன் கிளாத் வச்சுட்டு நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வந்து இப்படி தொடச்சி எடுத்தோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜும் வந்து பளபளன்னு இருக்கும். ரெண்டாவது வந்து எந்த விதமான ஸ்மெல்லும் வந்துட்டு இருக்காதுங்க. இது போல் வந்து பயன்படுத்தி பாருங்கள். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நார்மலாகவே வந்து லெமன் எல்லாம் நீங்கள் பிழிஞ்சிட்டு சட்டுன்னு தூக்கி போடாமல் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அது காஞ்ச பிறகு தூக்கி போட்டுக்கலாம். அதுலேயும் வந்து அந்த ஸ்மெல் வந்து குறையும்.
அடுத்த டிப் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃப்ரிட்ஜு வந்து டீஃப்ரோஸ்ட் பண்ணும்போது அந்த பேக் சைடில் வந்து அந்த பாக்ஸ் போல் இருக்கு இல்லையா, அதில் வந்து தண்ணி வந்து ஃபில் ஆகிடும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜை ரிமூவ் கொஞ்சமாக தள்ளிட்டு அதுக்கு பிறகு அந்த பாக்ஸை வந்து ரிமூவ் பண்ணி தண்ணி எடுத்து ஊற்றுற மாதிரி இருக்கும். சம்டைம்ஸ் நம்ம மறந்து விட்டுட்டோம் அப்படின்னா அந்த தண்ணி ஃபுல்லும் வந்து அந்த கம்ப்ரெஷர் மேலெல்லாம் வந்து சிந்திட்டு அந்த இடம் ஃபுல்லுமே வந்து ரொம்ப ஈரமாயிடும் இல்லையா. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது போல் கரண்டியை பயன்படுத்தி நம்ம வந்து தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக அதாவது தண்ணியெல்லாம் ஃபுல்லாக இறங்கிடுச்சு, அதுக்கு பிறகு என்ன பண்ணலாம், ஒரு இது போல் காட்டன் துணி அல்லது ஸ்பாஞ்ச் வந்து இருக்கும் இல்லையா, அது வந்து இது போல் தண்ணியில் வந்து டிப் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஈஸியாக ரிமூவ் பண்ணிக்கலாம். அந்த பேக் சைடு வந்து தண்ணி வந்து அந்த பாக்ஸில் அப்படியே வந்து இருந்துச்சு அப்படின்னா அந்த தண்ணி வந்து ஸ்மெல் அடிக்கும். ஒரு வாரம் அப்படியே போச்சுன்னா ஸ்மெல் அடிக்கும். ரெண்டாவது வந்து கொசு வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து உடனே நம்ம வந்து இப்படி வந்து ரிமூவ் பண்ணோம் அப்படின்னா அந்த கொசு தொல்லையிலிருந்து விடுபடலாம். ஃப்ரிட்ஜையும் வந்து பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். ஸோ கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது போல் ஆயில் கவர்லாம் நம்ம வந்து ஆயிலெல்லாம் ஊற்றிட்டு அப்படியே வந்து தூக்கி போடாமல் இந்த ப்ராசஸ் பண்ணிவிட்டு தூக்கி போட்டோம் அப்படின்னா அந்த பொருள் அந்த கவரில் இருக்கக்கூடிய எண்ணெயை வந்து பயன்படுத்தின மாதிரியும் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இது போல் ஓரங்களில் வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு நீட்டாக ஒரு கவர் போல் ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து நிறைய பேருக்கு அந்த டிப் வந்து தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு தெரியாது இருக்கும். ஸோ தெரியாதவங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். இது வந்து மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா முறுக்கு சுடுறதுக்கு, அதிரசம், அப்புறம் பூரி அது போல் செய்கிறதுக்கு வந்து பயன்படுத்துவாங்க. ஸோ இந்த டிப்பையும் பயன்படுத்தி பாருங்கள், ரொம்பவே எஃபெக்டாக இருக்கும். இதில் வந்து ஆயில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக, அதாவது கொஞ்சம் நிறையவே இருக்குன்னே சொல்லலாம். நான் வந்து எதுக்கு பயன்படுத்த போகிறேன் அப்படின்னா சப்பாத்தி செய்கிறதுக்கு வந்து மாவு பிசைஞ்சு வந்து வச்சுருக்கேன். மாவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம லாஸ்ட்டில் வந்து இது போல் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போட்டு மாவு வந்து நல்லா வந்து பிசைஞ்சு கொடுப்போம் இல்லையா. அப்போது வந்து ஆயில் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வந்து சேர்க்காம இந்த கவரில் இருக்கக்கூடிய ஆயிலே பயன்படுத்தி நம்ம சப்பாத்திக்கோ அல்லது பூரிக்கோ மாவு பிசையும் போது பயன்படுத்திக்கலாம். இது மட்டும் இல்லைங்க, இடியாப்பம் பண்ணுறதுக்கு கூட நம்ம மாவு வந்து பிசைஞ்சிட்டு கடைசியாக வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு பிசைஞ்சிட்டு இடியாப்பம் செய்தோம்னா சூப்பராக வந்து பல பலன் வரும். அதுக்குமே பார்த்திங்கன்னா இந்த கவர் மேலே இருக்கக்கூடிய ஆயில் வந்து இது போல் நம்ம வந்து பயன்படுத்தணும் அப்படின்னா ஆயில் வந்து நமக்கு வந்து மிச்சமாகும். ஸோ கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் வந்து அந்த கவரில் இருக்கக்கூடிய ஆயில் வந்து ஃபஸ்ட்டு நல்லா தொடச்சி எடுத்துக்கிட்டு அதுக்கு பிறகு அகலமான பாத்திரத்தில் வந்து நீங்கள் எப்படி பிசைவீங்களோ அது போல் பிசைஞ்சு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த ப்ராசஸ் பண்ணிட்டு பிறகு இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து அங்கங்கே எண்ணெய் இருக்குங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த பூரி கட்டை, சப்பாத்தி கட்டை, இந்த மரத்தாலான கரண்டி, அப்புறம் வந்து பருப்பு கடையிற மத்து இதெல்லாம் வந்து தொடச்சி விட்டோம் அப்படின்னா அதில் வந்து ஒரு சில டைமில் வந்து பார்த்திங்கன்னா பூஞ்சை பிடிச்ச மாதிரி இருக்கும். அதுவும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மழை காலத்தில் வந்து அதில் வந்து ஒரு மாதிரி ஈரத்தன்மை வந்து இருக்கும் இல்லையா. அதுக்கு வந்து இது போல் ஆயில் கவரில் இருக்கக்கூடிய எண்ணெயை வந்து நம்ம தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா ஒரு ஒரு பொருளையும் இப்படி வந்து பயன்படுத்தணும் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். பொதுவாக வந்து கத்திரிக்காய் வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து தண்ணியில் சேர்ப்போம். அப்புறம் வந்து மோர் கலந்த தண்ணி, அரிசி கலந்த தண்ணியில் வந்து சேர்ப்போம். ஒரு 10 நிமிஷம் ஆனாலுமே பார்த்தீங்கன்னா இது போல் கருப்பாயிடும் இல்லையா. அதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு பால் வந்து சேர்த்துக்கோங்க. காய்ச்சின பால் தான் நான் வந்து சேர்த்துருக்கிறேன். நீங்கள் வந்து கத்திரிக்காய் எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அதுக்கு தகுந்தாற் போல் ஒரு ஸ்பூன் அளவு 2 ஸ்பூன் அளவுக்கு பால் வந்து சேர்த்துட்டு இப்படி வந்து கத்திரிக்காய் வந்து ஊற வச்சு பாருங்கள். அதில் வந்து அந்த கலர் வந்து வரவே வராதுங்க. ஸோ கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கே வந்து தெரியும். ஃபஸ்ட்டு நான் ஊற்றும் போது கத்திரிக்காய் கலராக இருந்துச்சு, இப்போ நல்லா வெள்ளையாக இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். குக்கும்பர்லாம் நம்ம வந்து பொதுவாக கட் பண்ணும்போது அப்படியே டேரெக்டாக வந்து தோலை சீவாமல் ஃபஸ்ட்டு வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு இந்த காயை வந்துட்டு ரெண்டாக வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்படி வந்து தேய்ச்சி எடுத்தோம் அப்படின்னா அதில் வந்து ஒரு மாதிரி பிசுபிசுப்பு தன்மை வந்து வரும். இந்த பிசுபிசுப்பு தன்மையை வந்து ரிமூவ் பண்ணிட்டு பிறகு நம்ம காயை வந்து பயன்படுத்தணும் அப்படின்னா அதில் வந்து கசப்பு தன்மை வந்து வரவே வராதுங்க. நம்ம இந்த ப்ராசஸ் பண்ணாமல் டேரெக்டாக வந்து தோலை சீவிட்டு குக்கும்பர் பயன்படுத்தணும் அப்படின்னா கொஞ்சம் வந்து கசப்பாகவே இருக்கும். ஸோ சாப்பிடவும் நல்லா இருக்காது. ஸோ இந்த ப்ராசஸ் வந்து பண்ணிங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் காய். இப்போ பாருங்கள், நல்லா வந்து இது போல் ரோல் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு இதை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த மேல் பகுதி கீழ் பகுதி இருக்கு இல்லையா, அதையும் வந்து கட் பண்ணிவிட்டு இது போல் வந்து தேய்ச்சி எடுத்தோம் அப்படின்னா இன்னும் பேலன்ஸ் இருக்கக்கூடிய அந்த பிசுபிசுப்பு தன்மை வந்து ஓரளவுக்கு ரிமூவ் ஆகிட்டு வந்துடும். இது வந்து ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலர் பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா கட்டாயம் தெரியறதுக்கு வந்து சான்ஸே இல்லைங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து இதுலேயும் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த பீஸில் இருக்கக்கூடிய அந்த மேல் பார்ட்டையும் வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து பயன்படுத்தணும் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸ் வந்து கடையில் வந்து வாங்கி கொடுக்குறத அவாய்ட் பண்ணிவிட்டு இது போல் வந்து வெள்ளரிக்காய், அப்புறம் கேரட்டு, அப்புறம் பீட்ரூட் இது போல் வந்து நம்ம ஸ்லைசஸாக கட் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு வந்து ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்குங்க. அதுவும் ஒரு சில பசங்க வந்து சாப்பிடவே மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து இந்த வெள்ளரிக்காய் வந்து கட் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா நல்லா வந்து பசி எடுக்குங்க. எங்கள் குழந்தைங்க படிக்கிற ஸ்கூலில் வந்து கட்டாயம் வந்து குக்கும்பர் வந்து ஸ்நாக்ஸுக்கு வந்து கொடுத்து அனுப்புங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது போல் பண்ணிட்டு பிறகு நமக்கு தேவையான அந்த தோல்லாம் நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக பெப்பரும் கொஞ்சமாக சால்ட்டும் வந்து போட்டு கலந்து கொடுத்து அனுப்புனீங்க அப்படின்னா குழந்தைங்க மதியானம் சாப்பிடும்போது ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். அந்த கசப்புத்தன்மை வயிற்கவே இருக்காது. கட்டாயம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் வேறொரு வீடியோவில் சந்திப்போம். Bye friends.